இந்த நாளிலே இதை நம்ம கடைபிடிக்கிறோம். இப்போ என்ன நடக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, வேதம் சொல்லுகிறது, இந்த இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி. 2 பேதுரு 1:4 வாசிக்கிறோம். இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாக்கும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையான வாக்குத்தத்தங்களும் அவைகளால் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. 2 பேதுரு 1:4. ராஜ்யத்தின் மனநிலை வரணும்னா இந்த உலகத்தில் உண்டான இச்சை, உலகத்தில் உண்டான இச்சையினால். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, இந்த இடத்துல நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் கானான் சபிக்கப்பட்டவனாய் போகிறான். ஆதியாகம புஸ்தகத்தில் நோவாவின் நாட்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நோவா குடித்து வெறித்து படுத்திருக்கிறார். வஸ்திரம் ஒரு புறம் போயிருக்கிறது, நோவா சரீரம் வேறு புறமாக இருக்கிறது. பார்த்தவன் சும்மா இல்லாமல் போய் சகோதரத்தில் பறைசாற்றி விடுகிறான். அந்த ரெண்டு ஜனங்களை என்ன செய்கிறாங்க? கானான் சபிக்கப்பட்டன போனான். ஆனால் கானானுடைய தகப்பன் தான் இதை செய்கிறான். கானான் அப்போ இல்லை, சாபம் வந்ததுமோ கானான் மேலே. அந்த ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க? பின்புறமாக வந்து வஸ்திரத்தை எடுத்து வந்து மூடி விடுகிறாங்க. பின்புறமாக வஸ்திரத்தில் எடுத்து கொண்டு வந்து மூடி விடுகிறாங்க. அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னாக்கா உலக பிரகாரமான வாழ்க்கைன்னு சொல்லுகிறேன், உலக பிரகாரமான வாழ்க்கைன்னு சொல்லுகிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு சொல்லுகிறேன். அது வித்தியாசமான ஒரு காரியத்தில் போகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, கர்த்தர் இந்த நாளில் உங்கள் மத்தியில் சொல்லுகிறார். உங்களிடத்துல சொல்ல வருகிற ஒரு காரியம், உங்களிடத்துல சொல்ல வருகிற ஒரு காரியம், தேவன் இந்த நாளில் உங்களிடத்துல சொல்லுகிற காரியம், ஏன் உங்களால் அந்த இச்சையிலிருந்து வெளியே வர முடியவில்லை? ஏன் தாய் தகப்பனை குறித்து உங்களுக்கு தவறான ஒரு அபிப்பிராயங்கள் வந்துவிட்டது? தாய் தகப்பனை குறித்து ஒரு தவறான அபிப்பிராயம் வருகிறபடியினால் தான் பிள்ளைகள் திசை திரும்புகிறாங்க. நீங்க பாருங்க, தவறு செய்கிற பெண்களாக இருக்கட்டும், குடும்ப இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், புருஷனுக்கு துரோகம் பண்றவர்கள் ஏதோ அந்நியன் மீது ஒரு ஆசையினால போகிறது இல்லை, புருஷன் மீது இருக்கிற வெறுப்புனால தான் இந்த பாதை மாறுவாங்க. அதே போல் வாழ்க்கையை திசை திரும்பி போகிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் நீங்கள் பார்த்து பேசுகிற பொழுது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். என்னென்னா, ஒன்று வாலிபத்திலே இருக்கிற இச்சையின் சோதனை, வாலிபத்தின் சோதனை ஒன்று, இல்லைன்னு சொல்லலை, உலகத்தின் இச்சை. ரெண்டாவது, பெற்றோர் மீது ஒரு விதமான ஒரு எதிர்பார்ப்புக்கு விரோதமான காரியம் இந்த பெற்றோர்கள் செய்திருப்பாங்க. அதுதான் சொல்கிறேன், பிள்ளைகள் அவர்களை நியாயந்திருக்கும்படி அல்ல, பிள்ளைகள் தான் பெற்றோருடைய போதனைக்கு உட்பட்டு வர வேண்டுமே தவிர அதான் கனம் பண்ணுகிறது. இங்கே பெற்றோர்களுக்கே சில சமயம் தெரியாமல் பிள்ளைகளுக்கு நிறைய இடம் கொடுத்துருவாங்க. பிள்ளைகளுடைய சஜஷன்ஸு, பிள்ளைகளுடைய ஐடியாங்க, பிள்ளைங்களுடைய ஆலோசனை, பிள்ளைகளுடைய கருத்துக்கள் முக்கியத்துவம் கொடுக்கறதோ இல்லை அது அவங்கள கூப்பிட்டு கேட்கறது தவறு இல்லை. ஆனால் முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா பிள்ளை சொல்லுதுன்னு சொல்லிட்டு பெற்றோர் வந்து ரொம்ப ஒரு எதிர்மறையாக போவோம். நீங்கள் கத்தியை கூரில் பிடிக்கிறீங்க, பிள்ளை உங்களுக்கு துரோகம் பண்ணாதுன்னு இல்லை, அது பிள்ளை உங்களுக்கு சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கும். சில பேருக்கு அது கேட்கறதுக்கே கொஞ்சம் விகல்பமாக இருக்கும். நம்ம பிள்ளையா அப்படி. ஆமாம், அந்த பிள்ளையோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை, அவங்க சமுதாயத்தில் திறமை என்ற எண்ணம் வருகிற பொழுது திறமையற்ற ஜீவியம் செய்வாங்க. அவர்களுக்கு கூறு இருக்காது, அறிவு கூர்மை இருக்காது, சமுதாய ஞானம் இருக்காது. ஒரு காசு சம்பாதிக்கிற அளவிற்கு இது ரெண்டும் தேவை இல்லையா? படிப்பு இருந்தும் சொல்கிறேன். இதெல்லாம் என்ன காரணம்னாக்கா, இவங்க பெற்றோரை நியாயந்திருக்கிற பிள்ளைங்களா மாறிட்டாங்க, அல்லது பெற்றோரை நொந்து கொள்கிற பிள்ளைகளாக மாறிட்டாங்க. அதனால் அந்த பிள்ளைங்க எங்கே போனாலும் விருத்தி என்பது மூன்றாவது நாலாவது கட்டத்தில் இருக்கும். முதல் பிரகாசிக்கிற நட்சத்திரமாக இருக்காது. மங்கி தேஞ்சி கொஞ்சம் வேறு வழி இல்லாமல் இதுக்கு ஏதோ நித்திய கண்ண பூர்ணாயுசமாக இருக்கும். வேலையாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், இவர்களுடைய கையின் பிரயாசமாக இருக்கட்டும், எத்தனையோ படிப்புகள், எத்தனையோ அதே படிப்பு படித்த பசங்க சில பேர் ஷைன் ஆவான். அதே காலேஜில் படித்தவன், அதே வகுப்பறையில் படித்தவன் சில பேர் பிரகாசிப்பான். இவன் மங்கின நட்சத்திரமாக இருப்பான். நட்சத்திரம்னு சொல்ல முடியாது, மங்களோடு வாழ்க்கை இருக்கும். பார்வை மங்கல், வாழ்க்கை மங்கல். இது ஒன்றும் இல்லை. என்ன படித்த? தொழில்நுட்ப கல்வி படித்தேன். எவ்வளோ காசு செலவாச்சு? இவ்வளோ காசு செலவாச்சு. என்ன செய்கிறான்? சில ஆயிரங்கள் இங்கே சம்பார்த்து கொண்டிருக்கிறான். இப்போ எங்கே படித்த படிப்புக்கு எங்கெங்க வேலை கிடைக்குது? இல்லை தம்பி, புள்ளையாண்டான் அரியஸ் வச்சுருக்கான், புள்ளையாண்டான் பாஸ் ஆகலை. எல்லாத்துக்கும் ஒரு தேர்வு இருக்குது. என்ன, நாட்டை விட்டு போகணுன்னாலும் தேர்வு இருக்குது, நிறுவனத்துக்குள்ளே போகணுன்னாலும் ஒரு நேர்காணல் இருக்குது. எல்லாத்துலேயுமே நம்மால் தேரல. வெளில சொல்கிறது என்னன்னாக்கா, படிச்சவனுக்கு எங்கே இங்கே வேலை கிடைக்குதுன்னு. இப்போது வேலை கிடைக்காத காலம் இல்லை. இப்போ எல்லாருக்கும் தெரியும் வேலை எவ்வளோ எளிமையாக கிடைக்குதுன்னு. ஆமாவா இல்லையா? கர்த்தர் என்று உங்கள் மத்தியில் சொல்லி கொண்டிருக்கிறார். கர்த்தர் சொல்லி கொண்டிருக்கிறார். கர்த்தர் என்று உங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். அவன் நோவா கானான் கடைசி வரைக்கும் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பா செய்துட்டான். அவன் நிர்வாணத்தை பார்த்துட்டு போய் சொல்லிட்டான், அங்கே போச்சு. அவன் வந்து போத்திட்டு போயிட்டான். அந்த மன்னிக்கும் கானானுடைய தகப்பன் கானான் மீது அந்த சாப்பம் வந்துடுச்சு. அந்த கானான் என்ன ஆனா யோசிச்சு பாருங்க. கடைசி வரைக்கும் அவன் இச்சைக்குரிய ஒரு நம்பர் 1 ஃபெலோ ஆயிட்டான். இச்சை இச்சை இச்சை. எல்லாருக்கும் தெரியும் அந்த பேதுருவில் இருக்கிற வசனம், இச்சைக்குரிய அந்த காரியத்திலேருந்து நம்ம விட்டு விலகணும், அது உலகத்தின் உண்டான இச்சை. ஆனால் ஏன் வர முடியல?
ஆமாம், நீங்கள் தேவனுக்கு உண்டானவைகளுக்குள்ள இல்லைன்னா உலகத்துக்கு உண்டானவைகள் உங்களை ஆட்கொன்றோன்னு சொல்ல வரேன் நான். தேவனுக்கு உண்டானவைகள் என்ன? தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்று கட்டளைகளிலிருந்தே ஆரம்பிக்கப்படுகிறது. புதிய ஏற்பாடுகள் சொல்லப்படுகிறது. கோர்பானை நிர்பந்திக்கப்படுகிறது. கோர்பான் இப்போ நிலுவையில் இல்லை. என்ன ஏன் நிலுவையில் இல்லைன்னாக்கா, இப்போ கோர்பான் கொடுக்குற அளவுக்கு இல்லை. எங்களுக்கே பத்தலன்றாங்க பசங்க. ஏன் வளம் இல்லை? ஆமாம், அவங்களுக்கு அது வழி தெரியல. அந்த வளத்திலிருந்து வெளியே வரத்துக்கு வழி தெரியல. உங்களுக்கு இந்த சொல்லுகிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்க. மாமியார் வீட்டு ஜனமாக இருக்கட்டும், இரு தரத்தாருக்கும் சொல்கிறேன், கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, பரலோகத்தின் மண்ணில் என்னென்னா, இந்த மாமியார் மருமக சண்டை, இந்த மாமியார் வீட்டு ஜனங்களுக்கும் மாப்பிள்ளைக்கும் இருக்கிற சர்ச்சை, கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இந்த பூமிக்குரிய காரியங்கள். பரலோகத்துக்குரிய மனநிலை இது இல்லை. அது கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, அது இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்ம அந்த சிந்தைக்குள்ளே போயிட்டோன்னா அவங்கள பற்றி கசப்புகள், காய்மகாரங்கள், கருத்து வேறுபாடுகள், காழ்ப்புணர்ச்சிகள் அதிகரிக்கும். இது மனநிலையில் இருக்கும். சத்தியமாக சொல்லுகிறேன், இந்த உடல் வாயில் வழியாக வராது. ரட்சிக்கப்பட்டதுனால, திருவிருந்து எடுக்கிறதுனால எடுத்தங்கோத்துன்னு பேச மாட்டீங்க, ஒரு தேவ பயம் இருக்கும். ஆனால் மனதின் ஆழத்திலே இது வாசம் செய்து கொண்டிருக்கும். என்னத்தான் இருந்தாலும் எங்களுக்கு அவர்கள் அந்த பங்கு தரவில்லை, என்னத்தான் இருந்தாலும் ஒரு பிள்ளைக்கு அதை தட்டி கொண்டு போயிருக்கும். அது எப்படியோ அதை மாதிரி ஒரு கேல்குலேஷன் மிஸ்கால்குலேஷன் ஆகிட்டு இருக்கும். தப்பான ஒரு கணிப்பு, தப்பான ஒரு கணக்கில் வந்து ஒரு பிள்ளைக்கு அதிகமாக போயிருக்கும். சரி, சரியாக கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை, கொடுக்க தவறிட்டாங்க, என்ன பண்ண முடியும்? சில பேர் நீதிமன்றம் வரைக்கும் போகிறவங்களும் இருக்கிறாங்க, காவல் நிலையம் வரைக்கும் போகிறவங்களும் இருக்கிறாங்க. உள்ளே இருக்கிற தகப்பன் தாயை சொல்கிறேன், வீட்டுக்குள்ளே இருந்து வாழ்ந்தவங்களை எங்கே நடுவீதிக்கு வரைக்கும் கொண்டு வரதுக்கெல்லாம் ஜனங்க இருக்கிறாங்க. பரலோகத்தின் மனநிலையா இது, ராஜ்யத்தின் மனநிலையா இது என்று பார்த்தால் இது ராஜ்யத்தின் மனநிலை இல்லை. எப்பொழுது உங்கள் பெற்றோருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறதோ, உங்களால் உலகத்துக்கு உண்டான ஆசீர்வாதங்கள், உலகத்துக்கு உண்டானவைகளிலே நீங்கள் போய் சிக்கிக்கொள்வீங்க. இச்சையிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியாது. இது உலகத்தில் உண்டானவைகள், பிதாவினால் உண்டாக்கப்படவில்லை, உலகத்திலே உண்டானவைகள் இந்த இச்சைகள். ஆனால் பரத்திலிருந்து உண்டானது என்ன? கட்டளை, தாய் தகப்பனை கனம் பண்ணுவாயாகன்னு. உங்கள் படிப்பு, உங்கள் நாகரிகம், உங்களுடைய எல்லா விதமான முன்னேற்றத்தின் பாதையும் நான் கர்த்தருடைய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை போற்றுகிறேன், உங்களை மெச்சிக்கொள்ளுகிறேன். ஆனால் அதே சமயத்தில் படித்த ஜனங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசம் மங்கி இருப்பதற்கான காரணம், அவன் படித்த படிப்புக்கும் அவங்களுடைய பொருளாதார நிலைக்கும் அவங்க குடும்ப நிலைக்கும் அவங்களுடைய குடும்பம் நடத்துகிற விதத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, படியாத ஜனங்கள் அருமையான வாழ்க்கை வாழ்கிறாங்க. படிப்பு என்பதல்ல, அவனுக்கு இந்த ராஜ்யத்தின் கோட்பாடு தெரியாமலே அவன் வாழ்க்கையிலே ரத்தத்தோடு ரத்தமாக கலந்துருக்கிறது.
நீங்கள் பார்க்குறப்பெல்லாம் அந்த தாயின் தகப்பனையும் பார்த்து கனம் பண்ணணும் என்பதை, அதாவது விஷ் பண்ணுறதுன்றது மட்டும் இல்லை, மூல காரியங்கள் நான் சொல்கிறேன். நீங்கள் கனம் பண்ணுறீங்களா, அன்பு கூறுறீங்களா? நீங்கள் அன்பு கூறலாம். 99% ஜனங்க அன்பு கூறுவாங்க. கனம் பண்ணுங்கிறது தாய் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்றால் நீங்கள் கனம் பண்ணித்தான் ஆக வேண்டும். நீங்கள் போய் அவர்களுடைய பலவீனத்தையோ அவர்களுடைய காரியங்களை குறித்து அவர்களிடத்துல நீங்கள் சொல்லுகிறது அது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு காரியமாக்கும். மிகப்பெரிய ஒரு தவறு நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் உங்கள் பெற்றோருடைய பலவீனத்தை அவர்களிடத்திலே சொல்லுகிறது. அதனுடைய இந்த உலகத்தின் வழக்கத்தின்படி சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் என்ன யோகியமா என்ற அர்த்தம். அல்லது உங்களுடைய காரியத்தை உங்களால் பார்த்து கொள்ள முடியவில்லை, நீங்கள் எங்கே எனக்கு என் காரியத்தை பார்க்க போகிறீர்கள் என்ற அர்த்தம். இதெல்லாம் கனவீனமான வார்த்தை, கெட்ட வார்த்தை இல்லை, இது பரத்துக்குரிய வார்த்தை இல்லை. இது தெரியாத உங்களுக்கு நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில், நிறைய பேருடைய வாழ்க்கை இந்த இடத்துல சிதைஞ்சு போயிருக்கிறது. அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் முதல் கொண்டு சொல்லுகிறேன். ஆமாம், அவங்களுக்கு அந்த அந்த விஷயம் வந்து திடீர்னு ஒரு போதை உள்ள வருது. போதைன்னா குடிச்சதுனால இல்லை, இந்த உலகத்தில் உண்டான இச்சைகள். இதற்கு தப்ப வேண்டும். இதற்கு தப்ப வேண்டும் என்றால் என்ன? எப்படி தப்புவீங்க? அதுதான் ஆண்டவர் சொல்றார், தாய்க்கும் மகளுக்கு நடுவில் அக்கினியை போட வந்தேன். இதுக்கு ரெண்டு பேருக்கு நடுவில் வசனம் கிரியை செய்கிறது. அந்த வசனத்தினாலே நீங்கள் நிற்கிற பொழுது அந்த மாம்சம் வந்து உங்களை பகைத்தாலும் நான் என்ன சொல்லுகிறேன், அதற்கு மேலே ஒரு வசனம்னா தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அதை நீங்கள் மனதின் ஆழத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது இல்லாத வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இடத்துக்கு நீங்கள் போயிருந்தாலும், எவ்வளோ பெரிய இடத்துல நீங்கள் காணப்பட்டாலும், அந்த இடத்துல இருந்து நீங்கள் அந்த இடத்துலயே கஷ்டப்படுவீங்க. மிகப்பெரிய ஒரு இடத்துல, ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை ஸ்தலத்தில், மிகப்பெரிய காரியத்தில் ஒரு மனுஷன் இருந்தான். ஆனால் இந்த ராஜ்யத்தினுடைய சத்தியம் அவனுக்கு பயன்பாட்டில் இல்லை. கிறிஸ்தவ குடும்பம்தான். சம்பளமே மாதத்துக்கு இந்திய கணக்கின்படி பார்த்தா 25 லட்சம் ஒரு தேசத்தில். ஆனால் இவன் குடியிருந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய புயல் வீசுகிறது. யாருமே வந்து பார்க்க முடியல. இவர் இருந்தது மிகப்பெரிய ஒரு பணக்காரர்கள் வசிக்கிற ஒரு பட்டணம். பணக்காரர்கள் பார்த்து கொள்வார்னு சொல்லிட்டு இந்த மனுஷனுக்கு சாப்பாடு கூட கிடைக்கல. ஒரு வாரம் இந்த மனுஷன் ரொம்ப கஷ்டப்பட்டான். அப்புறம் போலீஸ் வந்து இவனை வந்து மீட்டு இவனுக்கு உணவெல்லாம் கொடுத்து தண்ணீர் கொடுத்து இவனை தேத்துனாங்க. எல்லா கம்யூனிகேஷன்ஸ்லாம் அந்த மழை புயலில் போயிடுச்சு. தெய்வ செயலா ஏன் நான் சொல்லுகிறேன்னா, எவ்வளோ உயர்ந்த இடத்துல இருந்தீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சறுக்குதல் இருக்கும். மிகப்பெரிய அரண்மனையில் இருந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது. உடலில் கோளாறுன்னு நீங்கள் நினைக்காதீங்க, சூழ்நிலையே இல்லை. இந்த மனுஷனால் இறங்கியும் வர முடியல, இந்த மனுஷனால் ஏறியும் போக முடியல, லிஃப்ட்டு வேலை செய்யலை, எத்தனையோ மாடி மேலே இருக்கான், கரண்ட்டு கிடையாது.
என்ன தொலைபேசி இதில் தொடர்புகள்லாம் துண்டிக்கப்பட்டுடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. வீட்லேயும் சமைய கீழே போய் சாப்பிட்லாம், மேலே போய் சாப்பிட்லாம், ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்லாம், ஆன்லைனில் சாப்பிட்ற பழக்கம். எந்த லைனுமே இல்லை, கரண்ட் லைன்லேயே இல்லை, இது எங்கே இந்த ஆன்லைனில் சாப்பிட்றது? அண்ணன் ஆகாரத்துக்கு பிரச்சனை வராதுன்னு தானே படிக்க வைக்கிறது. அப்புறம் அந்த படிப்பு செல்லலையே, அந்த படிப்பு. அதுதான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு ராஜ்யத்திற்குரிய மனநிலை, ராஜ்யத்துக்குரிய கோட்பாடு இருக்கிற வரைக்கும் தான் பூமிக்குரிய வழியில் செழிப்பு இருக்கும். இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது செழிப்பு இருக்கும் என்று சொன்னால், நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவரை தேடினேன், ஆண்டவருக்கு நான் கொடுத்தேன், தசமாக கொடுத்தேன், இந்த மாதிரியெல்லாம் சொல்லலாம் சாட்சி. நான் சொல்கிறது மூல காரியத்தை நீங்கள் விட்டுருவீங்க. சில பேர் கர்த்தருக்குள்ளே பயபக்தியாக வாழ்வாங்க, ஆலயத்துக்கு தசமாக கொடுப்பாங்க, வரவேற்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஊழியரை உபசரிப்பாங்க, அபிஷேகம் பண்ண மேலே கனமுள்ளவர்களாக இருப்பாங்க. ஆனால் பெற்றோர் என்று வருகிற பொழுது அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த கனம் செலுத்த முடியாது, செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை போய் சிக்கிக்கொள்வாங்க. பெற்றோர் கொடுத்த படிப்பு தான் இன்னைக்கு இவர்களை மிகப்பெரிய நாகரிகவாசியாக மாற செய்திருக்கிறது, மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்ப கலைஞராக வல்லுநர்களாக மாற செஞ்சிருக்குது, மிகப்பெரிய ஒரு ப்ரொஃபஷனலாக மாற செஞ்சிருக்கலாம். ஆனால் அந்த தாயோ தகப்பனுக்கோ உரிய நல்ல ஒரு உடன்படிக்கை மன அளவிலே இவர்களுக்கு இருக்காது. அதுக்கு சில காரணங்கள் இருக்கும், நியாயமாக இருக்கலாம், நியாயம் இல்லாமல் இருக்கலாம், தெரியாமல் செய்யலாம். ஆனால் ரகசியம் என்னென்னா, இந்த ராஜ்யத்தினுடைய கோட்பாடுகள், ராஜ்யத்தின் சுவிசேஷம் சொல்லுகிறது என்னென்னா, நீங்கள் கனம் பண்ண வேண்டும், நீங்கள் அன்பு பாராட்டுறேன்னு சொல்லக்கூடாது. அவர்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்கிறேன்றது மட்டுமில்லை, அவர்களுக்கு முதல்ல அவங்களுக்கு ஆத்தும ரீதியான தேவை என்னென்னா, தன் பிள்ளை தன்னை கனம் பண்ணுகிறது என்ற ஒரு சந்தோஷம் அவர்களுக்கு வரணும். எத்தனையோ விதத்தில் கனவீனப்படுத்தப்படலாம், எப்படி எப்படியோ ஒருத்தரை கனவீனப்படுத்தலாம். நான் சொல்கிறது திருமணமாகி நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையே பெண்கள் சொல்கிறேன், உத்தம வாழ்க்கை வாழ்ந்து புருஷனுடைய அன்பு சம்பாத்து வாழ்கிறதை மட்டும் அவர்கள் காதுகளை கேட்டாலே போதும், அவர்களுக்கு செய்ய வேண்டியதை நீங்கள் செய்தாயிற்று என்று அர்த்தம். ஆண்கள் பிதாவின் வீட்டை மறக்கக்கூடாது. வேதம் சொல்லுகிறத நான் சொல்கிறேன். என்ன, பெண்கள் பிதாவின் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும், அதை மறக்க வேண்டும். ஏன் அதுதான் வாசிக்கிறோம் சங்கீதம் 46:10 அதை தான் வாசிக்கிறோம். ராஜாவின் அழகு, உன் அழகில ராஜா பிரியப்படுவார், குமார்த்தியே கேள் உன் தாயின் தகப்பனே மறன். அதாவது இதுதான் பாலினம் சம்பந்தப்பட்ட காரியம். பெண் இப்படித்தான், ஆண் இப்படித்தான் இருக்கணும். ஆண் இல்லை பெண் அல்ல, புது சிருஷ்டி தான் காரியம். சரி, புது சிருஷ்டியாக இருந்தால் கூட தாயின் தகப்பனை மறந்து மனைவியோடு இசைந்திருப்பான். என்ன அதனுடைய காரணம் என்னவென்று கேட்டால், கனப்படுத்தக்கூடாது என்பதல்ல, கனப்படுத்துங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்த ஒவ்வொரு உறவையும் நீங்கள் கனப்படுத்த தெரிந்து கொள்ளணும். அதுதான் சொல்ல வர காரியம். உறவுகளை கனப்படுத்த தெரிந்து கொள்ளணும்.